அனைவருக்கும் வணக்கம். இன்று மற்றும் நாளை நடைபெறவுள்ள பள்ளிக்கல்வித்துறை மானியக் கோரிக்கை தொடர்பான அந்த கொள்கை விளக்க குறிப்புகள், அதாவது இன்றைக்கி சட்டசபை பேரவையில் எதை பற்றி விவாதங்கள் நடைபெறும், நாளை எதை பற்றிய விவாதங்கள் நடைபெறும் சொல்லிட்டு அதை தொகுப்பு தாங்க இந்த கொள்கை விளக்க குறிப்பு. இதில் முழுக்க முழுக்க படித்து பார்த்தாலுமே வருஷ வருடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தரவுகளும் சுருங்கிட்டு வருது. நமக்கான பணியிடங்கள், அதாவது ஆசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற தேர்வர்களுக்கு அதிர்ச்சியூட்டும் விதமாக அந்த தேர்வுகளும் சரிங்க, எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு தாங்க வருது. இதில் வழக்கம் போல் எதிர்பார்த்த மாதிரி அவங்களோட சாதனைகள் தான் அதிகமாக பட்டியலிடப்பட்டு காட்டப்பட்டுள்ளது. அதுவும் ஒரு நல்ல விஷயந்தாங்க. இவ்வளோ பண்ணுறீங்க, உட்கட்டமைப்பு பண்ணுறீங்க, நிறையா வசதிகள் செஞ்சு கொடுக்குறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. ஆனால் ஆசிரியர்கள் நியமனம் எந்த அளவுக்கு உள்ளது அதை பற்றி கேட்டிங்கன்னா அதற்கே இவங்க கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் பொறுத்த வரைக்கும் அந்த அரசு உதவி பெறும் பள்ளிகள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நியமனம் தொடர்பாக அரசு உதவி பெறும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் மேற்கொள்ளப்பட்ட பட்டதாரி ஆசிரியர் நியமனத்திற்கான ஒப்புதல்கள் மற்றும் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் ஆசிரியர் நியமனத்திற்கான ஒப்புதல்களை விரைவாக வழங்க அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் வழங்கி ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இவங்களுக்கு, அதாவது எய்டட் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு வேகமாக செயல்படுறீங்க. ஆனால் அரசு தரப்பில் அந்த பள்ளிகளில் நியமனம் செய்வதற்கு யோசிக்கிறாங்க, ஏன்னு தெரியலைங்க. அடுத்தது அதில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சாதனை பட்டியல்கள் தொடர்ந்து பட்டியலிட்டிருக்காங்க. இது வரைக்குமேங்க இதில் நல்லா கவனித்தா தெரியும். ஏன்னா இந்த ஆட்சியில் இவங்க வந்ததுக்கப்புறம் தேர்வு அறிவிப்பு வெளியிடப்பட்டு பணியிடங்கள் வழங்கப்பட்ட எண்ணிக்கைகள் வெறும் முப்பத்தி மூன்று பணியிடங்கள் மட்டும்தாங்க. வட்டார கல்வி அலுவலர் பணியிடங்கள் இது மற்றது பிஜி வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கான அறிவிப்பு செப்டம்பர் இருபத்தொன்னுலேயே வெளியே வந்து அவங்க நடத்திருந்தாங்க. மூவாயிரத்தி எண்பத்தி ஏழு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள். அதே இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் வட்டார கல்வி அலுவலர்கள் தொண்ணூற்றி ஆறு பணியிடங்கள் முந்தைய ஆட்சி காலத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டதுங்க. ஆனால் இவங்களோட ஆட்சியில் வெளியிடப்பட்டது வெறும் முப்பத்தி மூன்று பணியிடங்கள் மட்டுமே பூர்த்தி செஞ்சுருக்கிறாங்க. அதை கண்டிப்பாக இதில் அந்த பட்டியலிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு வேதனை தரக்கூடிய விஷயங்க. இவ்வளோ இவ்வளோ வயசை இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, அவங்களுக்கு பணி வாய்ப்பு என்பதே நிச்சயம் மறுக்கப்படுகிறது. இதில் அவங்கள போடுறதுக்கான அந்த ஆர்வம் குறைந்து கொண்டே வருகின்றதுங்க. இப்பயும் பாருங்கள், முப்பத்தி மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பணியிடங்கள் பணி, அதாவது தகுதியான பணி நாடர்கள் தெரிவு செய்யப்பட்டவனு சொல்லிட்டு சொல்லிருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக லிஸ்ட்டு இப்போ தான் விட்டுருக்காங்க. இது அந்த பாலிசி நோட்ஸ் முன்னே ரெடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இன்னுமே நடவடிக்கை அப்படியே இருக்குதுங்க.
சரி, இதில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தை பொறுத்த வரைக்கும் சாதனைகள் அவ்வளோதாங்க. சரி, இவங்களும் போஸ்டிங் போட்டிருக்காங்க. மற்றபடினா ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா மற்ற இவங்களோட ஆக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு மட்டுமே தனியாக ஒரு பிரிவு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் பார்த்துடலாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது கோடிக்கு மேல் இந்த கடந்த ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியத்தை புனரமைப்பதற்கும் மற்றும் கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் வழங்கப்பட்டுள்ளதுங்க. இதில் பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் வந்து இதுலேயும் அதே தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பணியிடங்கள் வெளியிடப்பட்டது. ஏன்னா இவங்களுக்கு முடிஞ்சதுங்க. ஆனால் தொடர்புடைய பட்டியல் சம்மந்தப்பட்ட துறைக்கு அனுப்பப்பட்டிருந்தால் இவங்க வேலை முடிஞ்சிடும். இது கொஞ்சம் முன்னாடியே பண்ணியிருந்தாங்கன்னா, கடஞ்ச அந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த ரேஞ்சில் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆகஸ்ட் இல்லைனா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே கிட்டத்தட்ட பணியிடங்களுக்கு போயிருக்கலாங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் முதல்ல ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு வந்தாங்க. அப்புறம் காலி பணியிடங்கள் ஆயிரமாக உயர்த்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்களுக்கும் அந்த ப்ராசஸிங் நடந்துகிட்ருக்குங்க. சிவி ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதில் எய்டட் ஸ்கூல்லேருந்து இதில் கன்வர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் இங்கே கன்வர்ஷன் ஆகிட்டாங்க. டெப்டேஷன் ஒர்க் பண்ணுறதுனால அவங்களுக்கான பணியிடங்கள் அதிகரிப்பு எண்ணிக்கை கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தாங்க இருக்குது. இருந்தாலும் நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகப்படுத்த நல்ல விஷயமா இருக்குங்க. அதேமாதிரி இது வழ வழக்கம் போல் இந்த நாலாயிரம் பணியிடங்கள் இப்போ செட் தேர்வுகள் முடிந்து வெளியிடப்படும் சொல்லிட்டு சொல்லிருக்கிறாங்க. மற்றபடி இதில் நம்மளுக்கு பெருசாக இல்லைங்க. எதிர்பார்க்குற அளவுக்கு தேர்வுகளுக்கு ஒரே ஒரு ஆறுதலான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த மானிய கோரிக்கையின் போது வழங்கப்படுகின்ற, அதாவது எதிர்க்கட்சிகள் அது மற்ற சட்டமன்ற பிரதிநிதிகள் கேட்கும்போது இவங்க கொடுக்குற தகவல் வச்சு பார்க்கும்போது இப்போ விரைவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த விரைவில் வார்த்தை கேட்டாவே இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இதே வார்த்தை தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் மாண்புமிகு முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களாக இருந்தாலும் சரிங்க, தற்போதைய அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் பொய்யாமொழி அவர்கள், இவங்க ரெண்டு பேருமே அந்த வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இருந்தாலும் அதனுடைய தாக்கம் அந்த தேர்வுக்கு படித்து கொண்டிருக்கின்ற தேர்வர்களுக்கு மட்டுமே அதனுடைய வழி தெரியுங்க, விரைவில் என்ற வார்த்தைக்கான இது. சரிங்க. மற்றபடி இதில் மானிய கோரிக்கை எதிர்பார்த்தல ஒன்றும் பெருசாக இல்லைங்க. சரி, இருந்தாலும் வழக்கம் போல் நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நம்மளுக்கு வேறு வழி இல்லைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்கிற மாதிரி இதை அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறாருங்க. அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா இதுவுமே பண்ணாலுமே ஆசிரியர்கள் நியமிக்கவில்லை என்றால் அதனுடைய முழு பயணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூர்த்தி செய்கிறது கஷ்டங்க. அதனால் நம்ம மு முக்கிய தேவையாக கருதக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்க.